ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதாயினும் பயனில்லை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
மஞ்சள் நிற ரேஷன் கார்டு குடும்ப தலைவிக்கு மாதம் ரூபாய் ஆயிரம். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. கூட்டத்தொடரின் போது சட்டப்பேரவைக்கு வராத அதிகாரிகள் திடீர் ஆய்வு செய்த சபாநாயகர் செல்வம். புதிய பேருந்து நிலையத்தை திறக்க கோரி அதிமுக போராட்டம். பேருந்தை உள்ளே கொண்டு செல்ல முயன்றதால் பரபரப்பு.
இனி விரிவான செய்திகள்.
வறுமை கோட்டிற்கு மேல் வாழும் குடும்ப தலைவிக்கும் மாத உதவித்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் குடும்ப தலைவிக்கு தலா ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. இந்த தொகையை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி பட்ஜெட்டில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். புதுச்சேரியில் இருபத்தி ஒரு வயது பூர்த்தியடைந்து ஐம்பத்தி ஐந்து வயது மிகாமல் இருக்கும் அரசின் எவ்விதமான மாதாந்திர உதவித்தொகையும் பெறாத வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் அனைத்து குடும்ப தலைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த நிதி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இதற்கு எழுநூற்று எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. குடும்ப தலைவி நிதி உதவி திட்டத்தின் கீழ் தற்போது வரை ஐம்பத்தி ஆறாயிரம் பயன்பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று பட்ஜெட் உரை மீது உறுப்பினர்கள் தங்களது பேசியதை தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி பதிலளித்தார். அப்போது அவர் சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்கான சேதராப்பட்டு நிலத்தில் தொழிற்பேட்டை விரைவில் அமையும் என்றும், சிவப்பு அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிக்கு மாத உதவித்தொகை ஆயிரத்தில் இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படுகிறது. மஞ்சள் அட்டை வைத்துள்ள கோட்டிற்கு மேல் வாழும் குடும்ப தலைவிக்கு மாத உதவித்தொகை வழங்க உறுப்பினர்கள் கோரியதை தொடர்ந்து அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார்.
சிவப்பு அட்டைதாரர்களுடைய குடும்ப தலைவிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கப்படும்ட்டு பட்ஜெட்டில் அறிவிச்சிருந்தேன். அது சட்டமன்ற உறுப்பினர் வந்து மஞ்சள் அட்டையை சார்ந்த குடும்ப குடும்பம் சார்ந்தவங்களுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னாங்க. எப்படி நம்ம அரிசி சிவப்பு அட்டைதாரர்களுக்கு இருபது கிலோவும் மஞ்சள் பத்து கிலோவும், அது மாதிரி மஞ்சள் அட்டை சார்ந்த வைத்திருக்கின்ற குடும்பத் தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கோம். நிச்சயமாக கொடுக்கப்படும்.
எத்தனை குடும்ப எத்தனை குடும்ப அட்டைகள்
சுமார் எழுபதாயிரம் பேருக்கு வரும்னு நினைக்கிறேன் கொடுக்குறாங்க.
அரிசி வீடு தேடி கொடுக்கணும். அது ஒரு.
அதாவது ரேஷன் கடை தற்சமயம் இல்லாத இடத்துல அரிசி அங்கே வீடுகளுக்கே சென்று கொடுக்கப்படும்.
புதுச்சேரியில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கும் நாட்களில் அதிகாரிகள் சபைக்கு கட்டாயம் வருகை தர வேண்டும் என சபாநாயகர் உத்தரவிட்டிருந்த நிலையில் அதிகாரிகள் வருகை குறித்து சபாநாயகர் செல்வம் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்த நிலையில் அதனைத் தொடர்ந்து பட்ஜெட் மீதான விவாதம், உறுப்பினர்களின் கேள்வி பதில்கள் உள்ளிட்டவைகள் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே கூட்டத்தொடரின் போது உறுப்பினர்கள் கேள்வி விளக்கம் அளிக்கும் வகையில் அனைத்து துறை செயலர்கள், இயக்குநர்கள், அதிகாரிகள் கட்டாயம் சபை நடக்கும் நாட்களில் பேரவைக்கு வர வேண்டும் என சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் கூட்டத்தொடரின் ஏழாம் நாள் இன்று நடைபெற்று வரும் நிலையில் மக்கள் பிரச்சினை குறித்து தாங்கள் பேரவையில் பேசும்போது துறை சார்ந்த அதிகாரிகள் யாரும் சபைக்கு வருவதில்லை எனவும் இதுகுறித்து நீங்கள் பலமுறை உத்தரவிட்டும் அதனை அதிகாரிகள் கேட்பதில்லை என்றும் உறுப்பினர்கள் பேரவையில் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து சபாநாயகர் செல்வம் அதிரடியாக சட்டசபையில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கான அறைக்கு நேரில் சென்று அதிகாரிகள் வருகை குறித்து நேரில் ஆய்வு செய்தார். அப்போது பல அதிகாரிகள் சபைக்கு வராததால் அதிருப்தி அடைந்த சபாநாயகர் செல்வம் இதுகுறித்து பேரவைக்கு வராத அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்படும் என்றார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்பட்டு திறக்கப்படாமல் உள்ள புதிய பேருந்து நிலையத்தை திறக்க கோரி அதிமுகவினர் பேருந்து நிலைய வாயிலில் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் போராட்டத்தின் போது பேருந்து நிலையத்திற்குள் பேருந்தை கொண்டு செல்ல முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் இயங்கி வந்தது. இதனை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பத்தி மூன்று கோடியில் புனரமைக்கும் பணி கடந்த ஆண்டு துவங்கப்பட்டு நவம்பர் மாதம் பணிகள் முழுமையாக முடிவடைந்தன. இதனையடுத்து புனரமைக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகள் வியாபாரிகளுக்கு ஒதுக்குவதில் எழுந்த பிரச்சனைகள் காரணமாக பணிகள் முடிந்தும் கடந்த மூன்று மாதமாக பேருந்து நிலையம் திறக்கப்படவில்லை. மேலும் இயங்கி வந்த பேருந்து நிலையம் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்திற்கு தற்காலிகமாக மாற்றப்பட்டது. ஆனால் அங்கு பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் இல்லாததால் உடனே பேருந்து நிலையத்தை திறக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்த நிலையில் பணிகள் முடிக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தை உடனே திறக்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் பேருந்து நிலைய வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பேருந்து நிலையத்தை திறக்க கோரி கோஷங்களை எழுப்பினர். இதனிடையே போராட்டத்தின் போது பேருந்து நிலையத்திற்கு பேருந்தை கொண்டு செல்ல முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பஸ்.
இந்த பேருந்து நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டி கட்டி உள்ளாட்சித்துறையில ஒப்படைச்சு மூணு மாதம் ஆகுது. மூணு மாசமா இந்த வந்து புதுச்சேரி நகராட்சி வந்து இதை வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரல. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, நீ வந்து கடை ஒன்றும் அவசியம் கிடையாது. நீ பஸ்ஸு நீ வந்து இந்த பஸ்ஸை திறந்து விடுங்க, பஸ் ஸ்டாண்டை திறந்து விடுங்க. இப்போ தற்காலிகமாக இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் வந்து கடையெல்லாம் கிடையாது, மக்கள் போயிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி கடை எப்போ வேணாலும் கொடுங்க, யார்கிட்ட வேணாலும் நீ காசு வாங்கினு எது வேணாலும் பண்ணுங்க, எது வேணாலும் டூப்ளிகேட்டாக கூட கடை கொடுத்துட்டு போங்க. யார் உங்களுக்கு உங்களுக்கு வேண்டியவங்களோ அவங்களுக்கு கூட நீ கடை கொடுத்துருங்க. ஏற்கனவே எங்களுக்கு கூட மொட்டை அடிச்சு கூட போட்டோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டி முடிச்சிட்டீங்க, அதை மக்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்கள் திறந்து விடுங்க.
புதுச்சேரி வணிக நிறுவனங்கள் கடைகளின் பெயர் பலகை தமிழில் தான் இருக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி அறிவிப்புக்கு புதுவை தமிழ் சங்கம் பாராட்டு. புதுவை தமிழ் சங்கம் தலைவர் முனைவர் முத்து விடுத்துள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி அரசு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தமிழுக்காகவும் தமிழர்களின் நலனுக்காகவும் பல்வேறு மேம்பாட்டு பணிகளை சிறப்பாக செய்து வரும் சூழலில் கலை மாமணி, தமிழ் மாமணி போன்ற விருதுகள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வழங்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது விருதுகளை வழங்கி தமிழ் அறிஞர்களை பெருமைப்படுத்தி இருக்கிறார். மேலும் தமிழ் மாமணி விருதில் மேடை பேச்சு, கவிதை, கட்டுரை, ஆய்வுகள் என்று பல தரப்பட்ட நிலைகளில் உள்ளவர்களுக்கும் விருது வழங்க வேண்டும் என்று சொல்லியிருப்பது பாராட்டுக்குரிய ஒன்றாகும். புதுவையில் உலகத்தமிழ் மாநாடு நடத்த இருப்பது மகிழ்ச்சிக்குரியதாகும். இம்மாநாடு முதல்வர் ரங்கசாமி ஐயா அவர்கள் தலைமையில் உலக தமிழர்கள் பாராட்டும் வகையில் இதனை நடத்திட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் புதுச்சேரி சட்டசபையில் வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகளில் பெயர் பலகைகள் தமிழில்தான் இருக்க வேண்டும் என்ற அறிவிப்பினை வெளியிட்டுள்ள முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை புதுவை தமிழ் சங்கத்தின் சார்பாக பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுச்சேரியில் இருக்கின்ற வணிக வளாகங்கள், கடைகள் அனைத்திலுமே பெயர் பலகை அனைத்தும் தமிழ்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை சட்டமன்றத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் புதுச்சேரி அரசு நடத்துகின்ற எல்லா அரசு விழாக்களில் இருக்கின்ற அழைப்பிதழ்களில் தமிழில் கட்டாயம் அழைப்பதை அளிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது மிக முக்கியமான அறிவிப்பாகும். இது உண்மையிலே தமிழுக்காக ஐயா மாண்புமிகு முதல்வர் செய்கின்ற மிகப்பெரிய அளப்பரிய பணியாகும். ஆகவே தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் இந்த புதுவை அரசாங்கமும் புதுவை முதல்வர் மாண்புமிகு ஐயா என்ஆர் அவர்களும் தொடர்ந்து இந்த பணியாற்றி கொண்டிருக்கிறார். மேலும் உலக தமிழ் மாநாட்டை புதுச்சேரியில் நடத்த வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பின் மூலமாக புதுச்சேரியில் இருக்கின்ற எல்லா அமைப்புகளையும் எல்லா தமிழர்களையும் ஒருங்கிணைத்து அதை சேர்த்து அந்த உலக தமிழ் மாநாட்டை உலகத்தில் உள்ள தமிழர்கள் அனைவரும் புதுவையை திரும்பி பார்க்கின்ற வகையிலும் புதுவை அரசுக்கும் புதுவை மாண்புமிகு முதல்வர் ஐயா என்ஆர் அவர்களுக்கும் புகழ் சேர்க்கின்ற வகையிலும் அந்த மாநாடு அமைய வேண்டும். இது இல்லாமல் மேலும் பல்வேறு தமிழ் சார்ந்த தமிழ் உயர்வுக்காக எல்லா அறிவிப்புகளையும் தொடர்ந்து வெளியிட்டிருக்கின்ற அதை செயல்படுத்த வேண்டும் என்றும் இத்தகைய தமிழ்தான் இருக்க வேண்டும் பெயர் பலகை என்பதை அரசாணை வெளியிட்டு அதற்கு என்று அரசு அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக கண்காணிப்பு செய்ய வேண்டும் என்றும் புதுவை தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். புதுவை மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் என்ஆர் ஐயா அவர்கள் வெளியிட்ட இந்த அறிவிப்புக்கு புதுவை தமிழ்ச்சங்கம் பாராட்டுகிறது.
Rotary Club of Pondicherry French City cyber crime போலீசாருடன் cyber crime குற்றங்கள் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி பாரதிதாசன் கல்லூரியில் நடைபெற்றது. சமீப காலமாக சைபர் கிரைம் குற்றங்கள் நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. அதை தடுக்கும் பொருட்டு புதுவை காவல்துறை சைபர் கிரைம் போலீசார் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. அவர்களோடு Rotary Club of Pondicherry French City இணைந்து கல்லூரி, பள்ளிகளில் சைபர் கிரைம் சம்பந்தமான விழிப்புணர்வு முகாம் தொடர்ந்து நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாரதிதாசன் அரசு பெண்கள் கலை கல்லூரியில் சைபர் கிரைம் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காவல்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் கலந்து கொண்டு சைபர் குற்றங்கள் எதன் அடிப்படையில் நடைபெறுகிறது, அதை எவ்வாறெல்லாம் தடுக்கலாம், யாரேனும் சைபர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருந்தால் அதை எவ்வாறு தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் போன்ற ஆலோசனைகளை கல்லூரி மாணவிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் டாக்டர் வீரமோகன் தலைமை தாங்கினார். Rotary Club of Pondicherry French சிட்டியின் பிரசிடென்ட் சண்முகம் முன்னிலை வகித்தார். சைபர் செல் காவல் நிலையத்திலிருந்து இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி கலந்து கொண்டு இணைய வழி குற்றம் சம்பந்தமான தங்களின் தடுப்பு நடவடிக்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். Rotary Club of Pondicherry French சிட்டியில் இருந்து செயலாளர் சாதிக், பொருளாளர் கண்ணன், திட்ட தலைவர் உதயசங்கர், திட்ட செயலாளர் ஜெயக்குமரன், முன்னாள் பிரசிடென்ட்டுகள் தேவராஜ், ராம் பிரகாஷ், ரோட்டரி கிளப் நண்பர்கள் வழக்கறிஞர் பரிமளம், ஜஸ்டின், லோகநாதன், செந்தில், முருகேஷ், பாபு, சரவணன், சிறுபாலன் மற்றும் பாரதிதாசன் கல்லூரியின் ஒருங்கிணைப்பாளர்கள் அமுதா, ரதி, தோப்பில் ஆகியவர்கள் பங்கேற்றனர். கல்லூரியில் சைபர் கிரைம் சம்பந்தமான விவரங்களை பகிர்ந்து கொள்ள ஆறு மாணவிகளுக்கு சைபர் செல் பேட்ச் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவிகளுக்கு ரோட்டரி கிளப் மற்றும் புதுவை சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பில் விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் பிசிபி நகரில் தீ விபத்தால் வீட்டை இழந்த குடும்பத்தை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நேரில் சந்தித்து பணம் மற்றும் பொருள் உதவி வழங்கி ஆறுதல் கூறினார்.
அரியாங்குப்பம் பிசிபி நகர் மூன்றாவது குறுக்கு வீதியை சேர்ந்த தம்பதி ராஜேஷ் கமலி. இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் ராஜேஷின் தாயார் உடல்நிலை பாதிக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை கவனித்துக் கொள்ள கமலி மருத்துவமனைக்கு சென்றார். நேற்று முன்தினம் மாலை ராஜேஷும் ஆஸ்பத்திரிக்கு சென்ற நிலையில் வீட்டில் குழந்தைகள் இரண்டு பேர் மட்டும் தனியாக இருந்தனர். அப்போது வீட்டின் ஒரு பகுதியில் திடீரென தீப்பிடித்து எரிந்து குடிசை வீடு முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தது. இதனால் வீட்டில் இருந்த கட்டில், பீரோ உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் எரிந்து நாசமானது. இதற்கிடையே தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடிசையை அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நேரில் பார்வையிட்டு அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறியது மட்டுமல்லாமல் பண உதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருள் உள்ளிட்ட பொருள் உதவி வழங்கினார். அருகில் தொகுதி செயலாளர் ராஜா மற்றும் அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் பாலூர் ஜெயக்குமார் மற்றும் அஜித்குமார், முத்துலிங்கம், கணபதி, பரமசிவம், காத்தவராயன் மற்றும் தொகுதி கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் ஓய்வு பெற்றதற்கான பணிக்கொடையை வழங்காத புதுச்சேரி அரசை கண்டித்து அங்கன்வாடி ஓய்வு பெற்றோர் நல சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஓய்வு பெற்ற பெண் ஊழியர் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்ததால் போராட்டத்தில் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் அங்கன்வாடியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பணிக்கொடை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஓய்வு பெற்ற ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இதுவரை அவர்களுக்கு ஓய்வு பெற்றதற்கான பணிக்கொடையை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடையை வழங்காத புதுச்சேரி அரசை கண்டித்து ஓய்வு பெற்றோர் அங்கன்வாடி ஊழியர்கள் நலசங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாதா கோவில் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் சட்டசபையை முற்றுகையிட மாதா கோவில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சட்டமன்றம் நோக்கி வந்தனர். அவர்களை போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து சட்டமன்றம் அருகே தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து அங்கேயே அவர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து அவர்கள் கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்த போது போலீசார் அவர்களை கைது செய்ய முயன்றனர். அப்போது கிருஷ்ணவேணி என்கிற ஓய்வு பெற்ற ஊழியர் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்தார். இதனால் போராட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு இருந்த காவலர்கள் மற்றும் ஊழியர்கள் துணையோடு அவர் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கும் அழைத்து செல்லப்பட்டார். போராட்டத்தில் கலந்து கொண்ட அங்கன்வாடி ஊழியர் திடீரென மயக்கமடைந்து கீழே விழுந்த சம்பவத்தால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி செல்லிப்பட்டு தடுப்பணை கட்டுவதற்கு பதிலாக சிறிய அணை கட்ட நடவடிக்கை, பேரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தகவல். புதுச்சேரியில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கி வரும் செல்லிப்பட்டு படுகை அணை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முழுமையாக சேதமடைந்தது. சேதமடைந்த படுக்கை அணையை புதிதாக கட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தனர். இது சம்பந்தமாக இன்று நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தில் சேதமடைந்த செல்லிப்பட்டு படுகை அணையை ஒவ்வொரு தடவையும் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. கட்டுவதற்கான வேலைகளும் நடைபெற்றது. ஆனால் தற்போது வரை தடுப்பணை கட்ட முடிக்கப்படவில்லை. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்படுவதாக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேசும்போது, செல்லிப்பட்டு படுகை அணையை கட்டுவதற்கு அரசு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த பணி முழுமையாக முடியும் வரை அதுவரை தற்காலிகமாக செல்லிப்பட்டு பகுதியில் சிறிய அணை கட்டுவதற்கும் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார். செல்லிப்பட்டு படுகை அணை என்பது பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தில் பழுது மற்றும் சீரமைப்பு பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநில பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டத்தின் பராமரிப்பில் உள்ள வில்லியனூர் கொம்யூன் உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தில் பழுது மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்திற்கு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணை பெறப்பட்டது. இப்பணிக்கான பூமி பூஜையை உசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளநிலை பொறியாளர் ராஜதினேஷ், கால்நடைத்துறை இயக்குநர் மகேஸ்வரி, மருத்துவர் ஆனந்தராமன் மற்றும் பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, என்ஆர் காங்கிரஸ் ராமநாதன், பாஜக பிரமுகர்கள் முருகன், சிவசங்கர், முரளி, பாலு, குப்புசாமி, பழனி, மல்லிகா, அன்னபூரணி உட்பட ஊர் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்திய பொது நிர்வாக நிறுவனத்தின் புதுச்சேரி கிளை சார்பில் நடைபெற்ற உலக நுகர்வோர் உரிமை நாள் விழா கருத்தரங்கில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்திய பொது நிர்வாக நிறுவனத்தின் புதுச்சேரி கிளை சார்பில் உலக நுகர்வோர் உரிமை நாள் விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் ஐ ஐ பி ஏ புதுச்சேரி கிளை தலைவர் முனைவர் ஆர் ஆர் தனபால் தலைமையேற்று நோக்க உரையாற்றினார். நுகர்வோரின் விழிப்புணர்வு பற்றிய இன்றைய சைபர் கிரைம், புதிய தொழில்நுட்பத்தால் ஏற்பட்டுள்ள குற்றங்கள் மற்றும் பாதிப்புகள் குறித்து பேசினார். புதுச்சேரி பல்கலைக்கழக பேச பேராசிரியர் சாருமதி நிதித்துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை பற்றியும் நிதி மோசடி பற்றியும் நுகர்வோர் வேண்டிய வழிகாட்டியும் விழிப்புணர்வுகளையும் விளக்கினார். தொடர்ந்து சைபர் கிரைம் காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் காவல்துறை எப்படி செயல்படுகிறது என்பதையும் மக்கள் எவ்வாறு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் நுகர்வோர்கள் காவல்துறை எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் மக்கள் ஒத்துழைப்பு வழங்கி எவ்வாறு மோசடியில் இருந்து தப்பிக்கலாம் என்பதையும் விளக்கினார். கூட்டத்தில் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேராசிரியர் ஆஷா வரவேற்பு வழங்கினார். ஐ ஐ பி ஏ துணை செயலாளர் ஜெயவிஜயன் நன்றி கூறினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி தேங்காய் திட்டு புருஷோத்தமன் நாயக்கர் வீதி கிழக்கு குறுக்கு வீதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதுச்சேரி நகராட்சி வளர்ச்சி நிதியின் கீழ் ரூபாய் நான்கு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது மதிப்பீட்டில் சாலை வசதி அமைக்கும் பணியினை இன்று தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சணாமூர்த்தி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி, இளநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக பலர் கலந்து கொண்டனர்.
கணுவாய்பேட்டை புதுநகர் பகுதியில் எழுந்து அருளியுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவில் இரண்டாம் நாள் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் கணுவாய்பேட்டை புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ மயான கொள்ளை விழா நேற்று முன்தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நேற்று இரண்டாம் நாள் விழாவில் மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவ மூர்த்தியின் சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவன தலைவர் ரவிக்குமார், ஆலய நிர்வாக குழுவினர், விழா குழுவினர், கிராம மக்கள் ஆகியோர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். களித்தீர்த்தால் குப்பம் காமராஜர் கலைக்கல்லூரி தேசிய மாணவர் தரப்படை என்சிசி லெப்டினல் கதிர்வேலுக்கு வீரமாராயம் விருது பெற்றமைக்கான பாராட்டு விழா நடைபெற்றது. களித்தீர்த்தால் குப்பம் காமராஜர் கலைக்கல்லூரி தேசிய மாணவர் தரப்படை என்சிசி லெப்டினல் கதிர்வேலுக்கு சிறந்த பயிற்சி ஆசிரியருக்கான வீரமாராயம் விருது Chennai Y M C A Madras மற்றும் அருணாச்சல கல்வி அறக்கட்டளை இணைந்து நன்னெறி ஆசிரியர் விருது தேசிய மாணவர் படை என்சிசி ஆசிரியர்களுக்கான சிறந்த பயிற்சிக்கான விருது வழங்கும் விழா சென்னை ஒய்எம்சிஏ அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விருதினை தமிழ்நாடு காவல்துறை ஐஜி பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து களித்தீர்த்தால் குப்பம் காமராஜர் கலைக்கல்லூரி வளாகத்தில் தேசிய மாணவர் தரப்படை என்சிசி லெப்டினல் கதிர்வேலிற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரி முதல்வர் கனகவேல் தலைமை தாங்கி கதிர்வேலுவிற்கு சால்வை அணிவித்து பாராட்டு ஷீல்டு வழங்கி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து என்சிசி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், என்சிசி தரைப்படை மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
மஞ்சள் நிற ரேஷன் கார்டு குடும்ப தலைவிக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. கூட்டத்தொடரின் போது சட்டப்பேரவைக்கு வராத அதிகாரிகள் திடீர் ஆய்வு செய்த சபாநாயகர் செல்வம். புதிய பேருந்து நிலையத்தை திறக்க கோரி அதிமுக போராட்டம். பேருந்தை உள்ளே கொண்டு செல்ல முயன்றதால் பரபரப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.